This video sponsored by gen reviews dot online.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதாவது அதை நம்ம சாப்பிட்றதுக்கு கிச்சனில் அதிகமாக யூஸ் பண்ணுறது. பட் அதோட நன்மை எவ்வளோ இருக்குது, அது எப்படிலாம் சாப்பிட்டா என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வெண்டைக்காயில் வந்து நம்ம எப்போவுமே சரி அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது, நம்மளுடைய ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. இது சிறுநீரக கல், அதாவது சிறுநீரக கல் கிடையாது, சிறுநீரகம் வலுவுறையும், கல்லீரல், அதே போல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் காரணிகள்லாம் இதில் அதிகமாகவே இருக்குது. மேக்ஸிமம் நம்மளுடைய மாலை காலை பொழுது வந்து நம்ம நைட்டு முதல் நாள் நைட்டு நம்ம வந்து அந்த வெ வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி ஊ கட் பண்ணி ஒரு வா கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து வெறும் வயிற்றில் குடிக்கும்போது அவ்வளோ சத்துக்கள், அது இவ்வளோ அதிகமான சத்துக்கள் இருக்குது. அது ரெகுலராக சாப்பிடும்போது நம்மளுடைய எலும்புகள்லாம் ரொம்ப பலமடையும். அந்த எலும்புகள் ரொம்ப பலமடையும் போது நம்மளுடைய நம்மளுடைய உறுப்புகளும் சரி, உள்ளுறுப்புகள், கல்லீரல், சிறுநீரகம் எல்லாமே பலம். ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்புக்குமே அது அவ்வளோ ஒரு பலத்தை கொடுக்கறது வெண்டைக்காய். பட் நம்ம அந்த அளவுக்கு கொல கொலன்னு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பட் ஆனால் இது அதிகமாக சாப்பிட சாப்பிட அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இன்னொன்று, மூளையோட சுறுசுறுப்பே அழகாக, அதாவது மூளை சுறுசுறுப்புன்னு சொ சின்ன குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஞாபக சக்தி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அதே போல் வயதானவங்களுக்கெல்லாம் அதிகமாக வந்து மறதி தன்மை வந்துடும். அவங்களுக்கெல்லாம் இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த மறதித்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதில் ஒரு சின்ன சின்ன குறிப்புகள், அதாவது நம்ம வந்து இந்த பிஞ்சு வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேக வைத்து நீரோடு சேர்த்து குடித்தால் இருமலும் நீர்க்கடுப்பு வெள்ளைப்படுதல் சரியாகும். அதே வெண்டைக்காயை பச்சையாக மென்று சாப்பிட்டால் பற்கள்லாம் ரொம்ப தூய்மையாக இருக்கும். ஈர ஈறுகள்லாம் ரத்த ஓட்டத்தை தூண்டப்படும், ஈறு தொடர்பான நோய் சரியாகும், மலச்சிக்கலும் தீரும். ஓகேங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயோட சூப்பு. அது எப்படி செய்யணும்னு வச்சிங்களேன், ஒரு முற்றிய வெங்காய வெண்டைக்காய் மூணு எடுத்துக்கிட்டு, தக்காளி பூண்டு பல் மூணு எடுத்துக்கணும், சின்ன வெங்காயம் ரெண்டு, மிளகாய் ஐந்து, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை பாதியாக குறையிற வரைக்கும் குறைச்சி அதை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது சளி தொல்லையே நீரும் நீங்கி கொஞ்சம் நமக்கு சளி முடியாது. இதெல்லாம் ஆஸ்துமா கோளாறு உள்ளவங்களுக்கு இது மேக்ஸிமம் ச ஒரு ஒரு சின்ன ஒரு சளி மருந்து மாதிரி ஓகே யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் வந்து ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரகம், பித்தப்பை கற்களை வளரச் செய்துவிடும். ஓகேங்களா, புரியுதுங்களா? அது கல் பிரச்சனை உள்ளவர்கள் வெண்டைக்காயை குறைவாக சாப்பிடுவது நல்லது. ஏன்னா வெண்டைக்காய் அதிகமாக வதக்கினால் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கும். லேசாக வதக்கி தான் அடுப்பிலிருந்து இறக்க வேண்டும். எப்போவுமே சரி, ஒரு லைட்டாக லைட்டாக நல்லா வதக்கிட்டு அதை சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா சிஸ்டர்? ஓகேங்களா? எல்லாருமே அதிகமாக வெண்டைக்காவை நமக்கும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி அதிகமாக வெண்டைக்காய் கொடுக்க பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். Like, share, subscribe.